சொந்தங்கள் அனைவருக்கும் இதமான ஒரு இரவு பொழுது வணக்கங்களோடு இணைந்திருக்கின்றேன். நான் உங்கள் RJ Mano. மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு காணொளி வடிவாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. காலங்கள் கடந்தாலும் வயதுகள் போனாலும் மனதில் கொண்ட ஆசைகள் என்றும் மாறிப்போவதில்லை என்று சொல்வார்கள். அதுபோலவே இன்றும் உன்னுடைய அந்த கால ஆசைகளும் இன்றும் தவிப்போடு காத்து கொண்டுதான் இருக்கின்றது. என்றாவது ஒரு நாள் என்னுடைய இந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறிவிடுமோ என்ற அந்த ஒரு ஏக்கம் ஆழ் மனதில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இருந்தாலும் இது நடக்கும்போது நடந்தே தீரும் என்ற அந்த ஒரு நம்பிக்கை உன்னை இவ்வளவு காலமும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. நம்பிக்கை என்ற சொல் மிகவும் விலை மதிப்பு இல்லாத ஒன்று. அது நீங்கள் அணிந்திருக்கும் ஆபரணங்களோ, அணிந்திருக்கும் உடைகளோ, நீங்கள் போக்குவரத்து செய்கின்ற உங்களோட வாகனங்களோ, அல்லது உங்கள் வங்கி கணக்கில் இருக்கின்ற பணத்தின் அளவுகளோ இல்லை. நம்பிக்கை என்பது எல்லாவற்றுக்கும் மேலதிகமான ஒன்று. அந்த நம்பிக்கை தான் உன்னை இவ்வளவு காலமும் ஓட வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆறிலிருந்து அறுபது வரை என்று சொல்வார்கள். இத்தனை ஆண்டு காலமாகியும் அவளோடு சேர வேண்டும் என்ற உன்னுடைய அந்த ஆசை, உன்னுடைய மன ஏக்கம் இன்று வரை தவித்து கொண்டுதான் இருக்கிறது. முயற்சியை கைவிடாமல் இன்னும் நீ போராடிக்கொண்டே இரு. காதலுக்கும் வயதில்லை, வயதானால் காதல் இல்லை என்றும் இல்லை. உனக்காக இருப்பது உனக்காக வந்து சேரும். இளமையின் தவிப்போடு இருக்கின்ற காதலும் முதுமையில் நீ தேடுகின்ற காதலும் ஒன்றுதான். அது நீ காதலிக்கும் நபரை பொறுத்தது.